நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் இந்த வீடியோவில் பேசக்கூடியது அஜித்குமார் அவர்களை பற்றி தாங்க. இன்றைக்கி அஜித் அவர்கள் நடித்த மங்காத்தா படம் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இத்தனை வருஷம் கழித்து ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இருந்தாலும் அந்த படத்துக்கு அவ்வளோ ரஸ், அவ்வளோ கூட்டம். வர வழியெல்லாம் பார்க்குறேன், கொடி தோரணம் மேலதாளம் அப்படி இப்படின்னு ரகலை பண்ணிட்டு இருந்தாங்க அவங்களுடைய ரசிகர்கள். அஜித் படத்துக்கு மட்டுமே நிகழக்கூடிய ஒரு மேஜிக் தான் இது. ஏன்னா இவரை மாதிரி ஒரு ஹீரோ இவ்வளோ ஃபெயிலியர்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு கேரியரே காணாமல் போயிருக்கும், இண்டஸ்ட்ரியை விட்டு ஓடி போயிருப்பாங்க. பட் அஜித்துக்கு அப்படி நடக்கவே இல்லை. அஜித்துக்கு ஒரு மேஜிக். ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டார். இருந்தாலும் அவருடைய ரசிகர்கள் அவர் கூடயே தான் இருந்துகிட்ருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் மேலே பைத்தியம் பிடிக்காத குறையாக அவரை நேசிக்கக்கூடிய ஒரு கூட்டம், பெரும் கூட்டம் அவரை சுற்றிட்டு தான் இருக்குது. அவர் என்ன தவறு செஞ்சாலும் சரி, ஒரு வேளை தவறுன்னு மற்றவங்க சொன்னாலும் சரி, அதுக்கு விட்டு கொடுக்கவும் தயாராக தான் இருக்காங்க. அவருக்காக வாதாட தயாராக தான் இருக்காங்க. ஆனால் சமீப காலமாக ரெண்டு விஷயங்களில் அஜித் ரசிகர்களே நொந்து போயிட்டாங்க அப்படிங்கிறதான் சொல்லணும். பொதுவாக அஜித் தன் தான் நடிக்கக்கூடிய படங்களுக்கு ப்ரொமோஷனுக்கு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன சொல்லுவார்னா, நான் என்னுடைய ரசிகர்களை தவறாக வழி நடத்த மாட்டேன், என்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்த மாட்டேன், நான் வந்து என் படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லி நான் ப்ரொமோஷன் பண்ணி அவர்கிட்ட வந்து அந்த இரநூறுவாயை பிடுங்க மாட்டேன், ஒரு நல்ல படம் அதற்கான விளம்பரத்தை தானாக தேடிக்கொள்ளும் அப்படின்னு டைலாக் பேசி முடிச்சிட்டாரு. ஸோ அஜித் ரசிகர்களும் மென்டலாக அதுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. சரி, என்னோட தலைவனை நான் வந்து தேட்டரை தவிர வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. அவர் அதே மாதிரி பொது நிகழ்ச்சிகள்லையோ எதுலேயுமே நான் போக மாட்டேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தார். ஓகே அப்படின்னு விட்டுட்டாங்க. பட் சமீப காலமாக கேம்பக்கோலா விளம்பரத்தில் அவர் நடிக்கிறாரு. கார் ரேஸுக்காக தமிழ் பத்திரிகையாளர்களை தவிர்த்துட்டு ஆங்கில பத்திரிகையாளர்கிட்ட மட்டும் பேசுகிறாரு. அதுலேயும் குறிப்பாக கேம்பக்கோலா விளம்பரத்தில் நடித்ததை ரசிகர்களால் தாங்கிக்கவே முடியல அப்படிங்கிறத நிஜம். ஏன்னா அது ஒரு விளம்பரம், ஒரு ப்ராடக்டை அவர் சேல் பண்ணுறாரு, இந்த ப்ராடக்டை நீங்கள் வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது ஒரு வகையில் தன்னுடைய பிரபலியத்தை தன்னுடைய பிரபலத்தை தன்னுடைய ரசிகர்கள்ட்ட சுயநலமாக பயன்படுத்திக்கிறதா தானே அர்த்தமாகுது. இத்தனை வருஷமாக இல்லாத ஒரு பழக்கம். ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு சன்ரைஸ் விளம்பரத்தில் நடிச்சிருந்தார், சிம்ரனும் அவங்களும் நடிச்சிருந்தாங்க. அந்த சமயத்திலையும் கா பைக் ரேஸ்க்காக ஃபண்டுக்காக அவர் பண்ணிகிட்டு இருந்தார். இந்த தடவை தன்னுடைய கார் ரேஸுக்காக பிராண்ட் அம்பாசிடராக மாறி இருக்கார். அவருக்கு வியாபார காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு வியாபாரத்தில் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருந்தார் இல்லையா, அதை அவரே உடைச்சிருக்காரு. அதை ரசிகர்களால் ஏற்றுக்கவே முடியல. மற்ற ரசிகர்கள் கிண்டல் பண்ணும்போது அதுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. அதான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்னமும் இது இன்னமும் அதிர்ச்சி. துபாயில் இருக்கார், கார் ரேஸ் நடந்துகிட்ருக்கு. பிரேக் டைமில் அஜித் கூட ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்தால் ரெண்டாயிரம் தினார், அதாவது இந்திய மதிப்பில் எண்பதாயிரம் ரூபாய் கொடுக்கணும். ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ரவுண்ட் அடிப்பார்னு வைங்களேன். நம்ம பீச்சிலலாம் பார்ப்போம் இல்லையா, குதிரையில் அவ்வளோ தூரத்துலேருந்து போயிட்டு வந்தோம்னா நூறுரூபா கேட்பாங்க. அதே வேலையை தான் அஜித் பார்க்குறாரு. யூஸ்வலாக யாரும் ரெண்டாயிரம் தினார் கொடுத்து அஞ்சு கிலோமீட்டர் ரவுண்ட் அடிக்க போகிறது கிடையாது. அஜித் கூட போகிறாங்கன்னா அது யார் போவாங்க? அஜித் ரசிகர்கள் தான். ஸோ அஜித் அவர்கள் தன்னுடைய ரசிகர்கள்ட்டேருந்தே பணத்தை பிடுங்க ஆரம்பிச்சிருக்காரு.
அப்படி தான் இதை நம்ம அர்த்தம் எடுத்துக்க முடியும். வேறு எப்படி அர்த்தம் எடுத்துக்கிறது? இதை நான் வந்து இப்போ சும்மா வதந்தியெல்லாம் சொல்ல, வலைப்பேச்சில் பிஸ்மி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி பணம் வாங்கி அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கான பண தேவைகள் அப்படியா இருக்குது அப்படின்னு தான் தெரியல. தன்னுடைய சேலரியை கூட குறைக்க மாட்டேன், இன்றைக்கி வரைக்கும் படம் எந்த படத்துமே அடுத்த படம் புக் பண்ணவே இல்லை. நூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு குறைஞ்சி நான் சம்பளம் வாங்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆள் எண்பத்தஞ்சாயிரரூவா எண்பத்தஞ்சாயிரரூவா இப்படி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் என்ன? அதுவும் அவரை நேசிக்கக்கூடிய, அவரை துதி பாடக்கூடிய ஒரு நடிகை ரசிகர்கள்ட்டிருந்து எதுக்கு பிடுங்கணும்? அப்படின்னா இதை ரசிகர்கள்ட்டிருந்து சுயநலமாக நடந்துக்கலையா? அவருடைய சுயநலத்துக்காக பயன்படுத்துகிறதா அர்த்தமாகாதா? என்ன விதமானதுன்னு தெரியல. அவருடைய ரசிகர்களே ஒரு மாதிரியே கொதிச்சு போயிட்டாங்க, தலை குனிய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதா நிஜம். மேபி கீழே கமெண்டில் வந்து யாராவது அப்படிலாம் கிடையாது அணிலே அப்படின்னு என்னை திட்ட கூட செய்யலாம். எனக்கு அஜித்தும் சரி விஜயும் சரி ரெண்டுமே ஒன்று தாங்க. நான் வேலைக்கு போனால் தான் எனக்கு சாப்பாடு. ஸோ எனக்கு அதை பற்றின கவலைகள் கிடையாது. நான் எந்த ரசிகர்களுக்கும் நான் துதிப்பாட வேண்டிய அவசியம் கிடையாது. அரசியல் ரீதியாக எனக்கு விஜய் பிடிக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் கிடையாது. பட் ஒரு ரசிகரையோ ஒருத்தரையோ எனக்கு கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணுங்கிற எந்த கட்டாயமும் எனக்கு கிடையாது. அதை வச்சு வியூஸ் பார்க்க வேண்டிய அவசியமும் எனக்கு கிடையாது. எனக்கு ஒரு நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து கொண்டாடி ரசித்த ஒரு நடிகர் திடீர்னு மாறாரு, தன்னுடைய கொள்கை இதுதான்ட்டு அவர் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சிட்டு அந்த பிம்பத்தை அவரே உடைக்கும் போது நமக்கு கேள்விகள் வருது அப்படிங்கிறத பற்றி தான் பேசினேன். இன்னொரு வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சந்திப்போம். சாரிங்க, தொடர்ச்சியாக சீரியஸான வீடியோக்கள் மட்டுமே பார்க்கறதுனால தான் இன்றைக்கி அஜித் வீடியோவை பற்றி எடுத்தேன். அடுத்த வீடியோ இன்னமும் ஜனரஞ்சகமாக கமர்ஷியலாக இருக்கிறதுக்கு யோசிக்கிறேன். இந்த வீடியோ இப்போ எப்படி இந்த மாதிரியான வீடியோக்கள் போடலாமா அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.